அடுத்த பிரச்சனை என்னன்னா, இது Instagramல பிஸ்னஸ் பண்றது. இப்போ instagram வந்து அதாவது அட பேசிக்கே வந்து ஃபோட்டோ பேசஸ் தான். இப்போ instagram வந்து ஃபோட்டோஸை போட்டு தான் ப்ரொமோட் பண்ணுவாங்க. எந்த அளவு குவாலிட்டியாக ஃபோட்டோஸ் அங்கே வருதோ அந்த Instagramல வந்து நீங்கள் எந்த அளவு குவாலிட்டி ஃபோட்டோஸ்களை போட்டு நீங்கள் ப்ரொமோஷன் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு பிஸ்னஸ் கூடும். சரி, இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு ஒரு ஒரு என்ன ஒரு ஐட்டத்தை எடுத்துக்கிறோம், வச்சன் எடுத்துக்கிறோம். சரி, இப்போ வச்சுட்ட ஃபோட்டோ நீங்கள் போடுறீங்க, சரியா? வச்சுட்ட ஃபோட்டோ போடுறீங்க, அல்லது ஹேண்ட்பேக்காக ஹேண்ட்பேக் எடுத்துக்கிறோம், ஏதோ ஒன்று ஃபோட்டோ நீங்கள் போடுறீங்க. ஃபோட்டோஸை போட்டு நீங்கள் ப்ரொமோட் பண்ணி யாராவது உங்கள்ட்ட ரிக்வஸ்ட் பண்ணுறாங்க, உங்கள்ட்ட பொருளை கேட்குறாங்க, நீங்கள் அனுப்புறீங்க, வியாபாரம் நடக்குது, பிரச்சனை முடிஞ்சாச்சு. ஆனால் இன்றைக்கி Instagramல போகிற புதிய ஒரு கூத்து என்ன தெரியுமா? எங்களோட முஸ்லீம் சகோதரிகள் இவங்க என்ன செய்கிறாங்கண்டா, இவங்க Instagramல அவங்களோட ஃபோட்டோஸுகளை விதவிதமாக அடித்து ஃபோட்டோஸுகளை போட்டு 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 அவங்களுக்கு அந்த லைக்ஸுகளை கூட்டிட்டு இப்போ லட்சக்கணக்கு லைக்ஸோட ஒரு முஸ்லீம் பொம்பளை நிற்கிறா. இவ ஒரு சாமனை ஒரு பொருளை வந்து இவ விளம்பரப்படுத்தினா நிறைய பேருக்கு போயிடும். இப்போ என்ன செய்கிறாங்கண்டா, சில கம்பெனிஸ்கள் இந்த ஆன்லைனில் பிஸ்னஸ் பண்ணுறவங்க இந்த லேடியை தேடி பிடிச்சி அவட கண்டெக்ட்ஸ் எடுத்து அந்த பிராண்டை கொடுக்குறாங்க. எங்களோட ஐட்டம் ஒன்று கொடுக்குறோம், கொடுத்து போட்டு சொல்கிறோம் தெரியுமா, நீங்கள் இதை உங்களோட பேஜில் ப்ரொமோட் பண்ணுங்க, நீங்கள் Instagramல போடுங்கன்றான். இப்போ இவ எப்படி போடுவா? ஒரு ஹேண்ட்பேக்கை கொடுத்தேன்னு வச்சுக்கோங்க, இவ எப்படி போடுவா? ஹேண்ட்பேக்கை கையில் எடுத்துக்கொண்டு ஒரு வளைஞ்சு குழஞ்ச மாதிரி ஒரு ஃபோட்டோஸ் அடிச்சு லிப்ஸ்டிக் மேக்கப் எல்லாம் பூசி இவட அழகை அந்த இடத்தில் ஒரு மார்க்கெட்டிங்காக யூஸ் பண்றான். அப்ப அந்த ஃபோட்டோ ஆட்கள் ஹேண்ட்பேக்கு பார்க்க மாட்டாங்க. ஒரு அழகான பெண் அவ வந்து இந்த ஹேண்ட்பேக்கை வச்சுட்டு இருக்கிறா. அப்ப அந்த ஹேண்ட்பேக் சும்மா ஒரு பசங்க மாதிரி விளங்கும். சைத்தான் அப்படி தான் வச்சிருக்கிறான். அவங்க அதை ஒரு தன்னை தண்ட அலங்காரத்தை வச்சு தன்னுடைய அல்லாஹ் தஆலா தனக்கு தந்திருக்கக்கூடிய ஒரு இயற்கை அழகை வைத்து இதை மார்க்கெட்டிங்க்கு பயன்படுத்துறாங்க. இது ஹராம். இன்றைக்கு நிறைய பெண்கள் செய்கிறாங்க. இன்றைக்கு ரெஸ்டாரண்ட்டுகளில் ஃப்ரீயாக அவங்களுக்கு இன்விடேஷன் வருது. Instagramல பார்க்குறான், பார்த்துட்டு ஒரு பொம்பளை இருக்கிறாவா, அவக்கு நல்ல லைக்ஸ்கள் இருக்குது, நிறைய பேர் அவன் ஃபாலோ பண்ணுறான், இவக்கு ஃப்ரீ இன்விடேஷன் ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்து ஃபேமிலியோட சாப்பிடுங்க, நினைச்சதை சாப்பிடு, உனக்கு ஃப்ரீ. ஒரு 10,000 ரூபாய்க்கு சாப்பிடுன்னு வைங்க, அது அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு ஒரு நாளும் நஷ்டம் போகாது. இவ ஒவ்வொரு டிஷ்ஷாக ஃபோட்டோ அடிச்சு அடிச்சு அவவோட செல்ஃபி அடிக்கணுமா அப்படி ஃபோட்டோலாம் அடிச்சு அவன் Instagramல போடுவான். இப்போ போட்டு என்ன செய்வா, இந்த ரெஸ்டாரண்ட்டில் நல்ல டேஸ்ட்டாக இருக்குது சாப்பாடு அப்படின்னு போட்டுன்னு வச்சுக்கோங்க, லட்சம் பேர் பார்த்தாங்கன்னா ஒரு 1000 பேர் அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு போவான். அப்போ இந்த லேடி செஞ்ச இந்த ஒரு மார்க்கெட்டிங்கால அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு வியாபாரம் நல்ல அதாவது நல்ல பிஸ்னஸ் ஒன்று வருது. அப்போ இது ஒரு வகையில் மார்க்கெட்டிங். ஆனால் islam தடுத்த மார்க்கெட்டிங். நீ எப்படி போடு, அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு போய் அந்த சாப்பாடு அடிச்சு போடு, சாப்பாட்டை ஃபோட்டோ போடு, பிரச்சனை இல்லை. சாப்பாட்டை ஃபோட்டோ போட்டு நல்ல டேஸ்ட்டுன்னு போடு, பிரச்சனை முடிஞ்சாச்சு. ஏன் அந்த சாப்பாட்டை ஃபோட்டோவில் நீங்கள் உங்களையும் வச்சு போடுறீங்க? இதை பெற்றோர்கள், குறிப்பாக முஸ்லிம் சகோதரர்கள், தந்தை என்ற அந்த ஸ்தானத்தில் இருக்கக்கூடியவர்கள், அதே மாதிரி பொறுப்புதாரிகள், கணவன்மார்கள், நீங்க கவனமாகிறீங்க. உங்களோட மனைவிமாரையோ உங்களோட பெண் பிள்ளைகளையோ உங்களோட மகள்மாரோ உங்களோட பேத்திமார்களோ இப்படி Instagramல ஒரு விளம்பரத்துக்கு காட்சி பொருளாக எங்களோட முஸ்லீம் சகோதரிகள் வரக்கூடாது. இது சுத்தமான ஹராம். போதாத்துக்கு அட முடிய எப்படி வரா நல்ல ஒரு அடையாளம் ஒன்று இருக்குது.
அது சாதாரணமாக முடியுமில்லை ஒன்றுமில்லை அப்படியே வந்துட்டு போனாண்டா பார்க்குறவங்க கூட இது மாற்று மத பெண்ணா இருக்கும்னு போயிடுவான். இது என்னன்னு கேட்டால் முஸ்லீம்களோட ஒரு லேபலை போட்டுக்கொள்றது, ஒரு சின்ன ஒரு ஸ்கார்ஃப் ஒன்று சுற்றி கொள்றது, பேர் வந்து எனக்கு பேரு கூட சொல்லலாம். இன்னைக்கு Instagramல ஃபேமஸான முஸ்லீம் யுவதிகள் இன்னைக்கு இருக்கிறாங்க, சொந்த பேரோடு இருக்கிறார்கள். பேரு சொல்வது ஆகாது. அதனால சொல்கிறேன் சகோதரர்களே, இஸ்லாமிய பேரை போடுறாங்க. அந்த பொம்பளை பேரை வச்சு சின்ன ஒரு ஸ்கார்ஃப் ஒன்று உடுத்துக்கிட்டு இறுக்கமாகும். எந்த அளவுக்கு என்றால் இந்த உடுப்பு விற்கிற கம்பெனிஸ், உடுப்பு விற்கிற கடையெல்லாம் ஃப்ரீயாக உடுப்பு, ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு உடுப்பு அவங்களுக்கு கிடைக்குது. அவங்க சும்மா சல்லி கிடைக்கும். ஏன்? அந்த அழகு தான் ஒரு காரணம், அழகும் அந்த போட்டோ அடிக்கிற அந்த குவாலிட்டியும். எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அப்ப Instagramல இப்படி முஸ்லீம் பெண்கள் விளம்பரப்படுத்துதல் என்ற பெயர்ல, பிசினஸ் பண்ற என்ற பெயர்ல தங்களுடைய அழகை அடகு வைத்துக் கொண்டு அடுத்த ஆண்களுக்கு தந்த அழகை பார்த்து ரசிக்க வைத்து விட்டு இன்னொருத்தனுக்கு சம்பாதிச்சு கொடுக்குறான், இவங்களும் சம்பாதிக்கிறாங்கடா, இது ஹராம். எனவே இதுல நீங்க எப்படி ஹலாலா சம்பாதிக்கிறோம்டா, அந்த ப்ரொடக்ட்ஸை போட்டோ அடிங்க, அந்த ப்ரொடக்ஷனை வந்து நீங்க போட்டோ பண்ணுங்க, போட்டோ பண்ணி அதை போடுங்க, அதோட விலையும் போடுங்க, யாராவது கேட்டால் சாமானை கொடுங்க, வியாபாரத்தை பண்ணுங்க. அப்ப மாற்று வழிகள் ஏராளம் இருக்க அந்த பெண்மை என்று ஒன்று கொண்டு போய் பெண்ணுடைய அந்த அந்த அதாவது டிசைனிங் என்னத்தை கொண்டு வந்து அதில் வச்சு நீங்கள் மார்க்கெட்டிங் பண்றீங்க தானே, இது மார்க்கத்தில் தடை செய்யப்பட்ட ஒரு விஷயம் என்பதை நாங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். எனவே சகோதரர்களே, ஏண்டா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடுமையாக எச்சரித்தாங்க, சுவர்க்கத்துக்கு போகாத பெண்கள், சொர்க்கத்துக்கு போகாத பெண்கள். எந்த அளவுக்கு அந்த ஹதீஸ்ல கடைசியில் வருது, அவர்கள் சொர்க்கத்துக்கு போறதல்ல, சுவர்க்கத்துடைய வாடையை கூட நுகர மாட்டார்கள். சொர்க்கத்துக்கு போறது ஒரு பக்கமா வைங்க, பெஸ்ட் போறதுக்கு முன்னாடி வாசம் படணுமே. அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, சில பெண்கள் இருக்கிறார்கள், இவர்கள் சொர்க்கத்துடைய வாசனையை கூட நுகர மாட்டார்கள். யாரு? நிசாவும் காசியாத்துன் ஆரியாத்துன். அவங்க ஆடைகள் அணிஞ்சும் அணியாதவர்களை போன்றிருப்பாங்க. இந்த Instagramல போட்டோ அடிச்சு போஸ்ட் கொடுக்குறாங்க தானே, இறுக்கமா உடுக்குறாங்க தானே, மெல்லிய மெட்டீரியல் உடுக்குறாங்க தானே, சின்ன ஒரு ஸ்கார்ஃப் ஒன்று கட்டி கழுத்து பகுதி விளங்குது, முடியெல்லாம் விளங்குது தானே, இதெல்லாம் காசியாத்துன் ஆரியாத்துன் தான். நல்லா விளங்குங்க, காசியாத்துன் ஆரியாத்துன் மாயிலாத்துன் முமீலாத்துன். எப்படி? ஒன்றோ இவங்க ஆண்களின் பக்கம் ஷார பார்ப்பாங்க, அவங்க அப்படி வளைஞ்சு போற மாதிரி, அல்லது ஆண்களை தன் பக்கம் இழுக்க பார்ப்பாங்க. இந்த ரெண்டுமே இதுல நடக்குது. இந்த ரெண்டுமே இதுல நடக்குதா இல்லையா? அந்த அழகை பார்த்து ஆண்கள் ரசிக்கிறாங்களா இல்லையா? அல்லது நீங்க இன்னொருத்தரை பார்த்து சாய போறீங்களா இல்லையா? வர ஊசு உன்ன காஸ்னிமத்தில் புக்தில், அந்த ஹதீசுடைய விளக்கத்தை மட்டும் சொல்றேன். அவங்க முடி கட்டுவாங்க, அப்படி இந்த ஒட்டகத்துடைய திமில போன்று உச்சந்தலையில முடி கட்டி இருப்பாங்க. இன்னைக்கு அது Instagram ல எங்கட முஸ்லீம் பெண்கள் செய்கிறார்கள். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இதை நம்ம வந்து ஒரு திருத்துறதுக்கு தான் இதை சொல்றோம். ஏன் இந்த குறைகளை சொல்றோம்னா, எங்கட சகோதரிகள், எங்கட பெண் மக்கள், எங்கட தாய்மார்கள், எங்கட சமூகத்துடைய யுவதிகள் இந்த ஹராத்துல நுழைஞ்சிடக்கூடாது.
இஸ்லாத்துடைய பெயரை வச்சு முஸ்லீம்கள் சூட்டக்கூடிய பெயரை சூட்டிக்கொண்டு ஏனைய முஸ்லீம் பெண்கள் என்ன செஞ்சிடக்கூடாது, சீரழிச்சிடக்கூடாது. ஏன்னா ஏற்கனவே பிரச்சனை போய் கொண்டு இருக்குது. ஒவ்வொருத்தர் வந்து ஸ்டேட்டஸ் போட்டு போகிறான், ஒவ்வொருத்தர் ஒரு கருத்து சொல்கிறான். இப்போ அதாவது ஃபேஸ் கவர் பண்ணுறதை தடை செய்யணும், இப்படி அபாயா ஹிஜா ஜில்பாபுகளை அணிகிறது இது ஃபேஷன் இல்லை, இன்றைக்கு அதை ஒரு அடிமை, இப்படியெல்லாம் கருத்து போகிற கட்டத்தில் நீங்கள் வந்து என்ன செய்றீங்க, லிப்ஸ்டிக் பூசி மேக்கப் எல்லாம் பூசிட்டு ஒரு போஸ்ட் கொடுக்குற மாதிரி Instagram இல் ஃபோட்டோ போடுறீங்கன்னா இது எவ்வளோ பெரிய ஹராம், இது எவ்வளோ பெரிய ஹராம். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இவர்கள் இந்த ஆடைகளை அணிந்தும் அணியாதவர்களை போன்றிருக்கக்கூடிய பெண்கள் சுவனத்துடைய வாசனையை கூட நுகர மாட்டார்கள். வலா எஜித் ரீஹான்னு தெளிவாக ஹதீஸ்ல வருது. எப்படி சுவனத்துடைய வாசனையை கூட நுகர மாட்டார்கள். எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த விஷயத்துல வந்து நம்ம மிக கவனமாக இருக்க வேண்டும். குறிப்பாக பொறுப்புதாரிகள். ஏன்னா ஒரு பொம்பளை வந்து அப்படி போடுறாண்ட ஒன்றோ யார்டையாவது வைஃபா இருக்கணும், அல்லது யார்டையாவது ஒருத்தர் மகளாக இருக்கணும், அப்படித்தானே? அப்ப பெற்றோர்கள் நம்ம உஜாரா இருந்துட்டோம்டா, நமக்கும் அந்த நாலேஜ் எடுத்துட்டோம்டா, ஒவ்வொரு ஹஸ்பண்ட் மாரும் தன்னை வைஃப் என்னத்தை செய்கிறா, ஏன் ஃபோட்டோ பிடிக்கிற, ஏன் போடுறா, அதை பார்த்தோம்டா. இப்போ ஃபோட்டோ பிடிக்கிறது கூடுமா கூடாதுன்னு ரெண்டாவது ஒரு மசாலா அதை வைங்க. நான் என்ன சொல்ல வாரேன்டா, இப்போ அந்த அளவுக்கு இன்னைக்கு காலம் போய்கொண்டே இருக்குது. ஒவ்வொரு ஸ்டைல ஃபோட்டோ. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அந்த ஃபோட்டோஸ் எடுக்கிற அந்த கட்டங்கள், அந்த டிசைன்களை பார்த்தீங்கன்னா பார்க்கிறவனுக்கு அந்த லேடி எடுத்திருக்கிற உடுப்பை எடுக்கணுமா இருக்கும், பார்க்கிறவனுக்கு அந்த லேடி கையில போட்டிருக்கிற மோதிரத்தை வாங்கணுமா இருக்கும், அந்த லேடி எந்த ரெஸ்டாரண்ட்டை போய் சாப்பிட்றாவோ அதுவும் சும்மா இல்லை, டிஷ்ஷையும் அவ வச்சு மட்டுமல்ல எடுக்கிறது, அதை சாப்பிட்ற மாதிரியும் ஒரு செல்ஃபி. அப்ப அது ஒரு மார்க்கெட்டிங்ல ஒரு சிஸ்டம். எனவே சகோதரர்களே, இந்த விஷயத்திலிருந்து எங்களுடைய பெண்மணிகளை பாதுகாக்க வேண்டும். இந்த நிலைமைக்கு ஒரு பெண் போய்த்தான் அந்த பிசினஸை பண்றாண்டா அது சுத்தமான ஹராம். அது ஹராமான ஒரு காரணியை வச்சு நம்ம என்ன செய்வோம், பிசினஸ் பண்றோம் அர்த்தம். இவைகள் தவிர்க்கப்படணும். மார்க்க வரம்புகளுக்கு உட்பட்டு மார்க்க வரையறைகளை மீறாம என்ன செய்யலாம், எங்களுக்கு அந்த பிசினஸ்களில் ஈடுபட முடியும் என்பதை நம்ம புரிஞ்சுக்கிறோம். அடுத்ததாக அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இன்னொன்று எனக்கு என்ன, ஃபோட்டோஸ் போடுறோம் இந்த பிசினஸ்ல. ஃபோட்டோஸுகளை போட்டு சில நேரம் இதில் மக்களை நாங்கள் ஏமாத்துறதுக்கும் ஒரு சான்ஸ் ஒன்று இருக்கு. நல்ல ஃபோட்டோஸை போட்டு பொருளை நாங்கள் அனுப்புறது நார்மல் குவாலிட்டி. அப்போ சில விஷயங்களை வந்து ரசூல் சொன்னாங்க, இஸ்தஃப்தி கல்பக், நீ ஓண்ட உள்ளத்தில் கேட்டுக்கோ, நீ ஓண்ட உள்ளத்தில் கேட்டுக்கோ. நீ ஒரு ஃபோட்டோஸை போட்டு என்ன ஒருத்தர் ஃபோட்டோவை பார்க்குறான், பார்த்து அந்த ஃபோட்டோவில் இருக்கிற மாதிரி அவன் ரைட் அழகாக இருக்குது, பொருள் அனுப்புங்கன்றாங்க ஆன்லைன் மார்க்கெட்டிங்கில், ரைட் நாங்கள் அனுப்புகிறோம். அனுப்பினா அவன் எடுத்தால் சந்தோஷப்படும், அவன் அதை எடுத்தா சந்தோஷப்படும். அதை எடுத்து போட்டு அடே ஃபோட்டோஸ்ல இவன் வேற ஒன்று அனுப்பி போட்டு எனக்கு ஏமாத்திட்டானேன்னு அவன் நினைச்சிடக்கூடாது. ஏன்னா அது அநியாயம், அது அநியாயம். அதனால தான் நம்ம சொல்றோம், ஏற்கனவே ஒரு ஹதீஸ்ல நம்ம படிச்சிருக்கிறோம், பிஸ்னஸ் வார நேரத்தில் ஒரு வியாபாரத்தில் வந்து என்ன செய்யலாம், அவர் இந்த பிஸ்னஸ் எனக்கு இந்த சாமான் பிடிப்பில்லப்பா எனக்கு மாற்றித்தாங்கன்னா எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறது கூடிய ஒரு பொருளாக இருந்தால் எக்ஸ்சேஞ்ச் பண்ணலாம். எனவே அந்த ஒரு பாலிசியையும் என்ன செய்யணும், இந்த வியாபாரங்களுக்குள்ள எங்களோட ஆட்கள் கொண்டு வந்துட்டாங்கன்னா அது பிரச்சனை முடியுது. எனவே நாங்கள் ஒரு நாளும் எந்த பிஸ்னஸாக இருந்தாலும் எங்களுடைய மனச்சாட்சிக்கு எதிராக நாங்கள் பிஸ்னஸ் பண்ணவே கூடாது. எங்களுக்கு நல்லா தெரியும் இது பிழை, நல்லா தெரியும் இது லோ குவாலிட்டி தான், நம்ம ஹை குவாலிட்டி ஃபோட்டோவை போட்டு நார்மல் குவாலிட்டியை விற்கிறோம் என்று நல்லா எங்களுக்கு தெரியும். தெரியுமாக இருந்தால் அதிலிருந்து நாங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். அல்லது அந்த கஸ்டமர்கிட்ட சொல்லி விற்கணும்.
எனவே சகோதரர்களே, இது சம்பந்தமாக சுருக்கமாக தான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். எனவே இதுகளை நம்ம மிக கவனமாக எச்சரிக்கையாக இருந்து ஹலாலை மாத்திரம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு சமூகமாக நாங்கள் மாற வேண்டும்.